கடவுளே, நான் என்னதான் பண்றதுனே தெரியல. இனிமேல் இந்த பக்கமே தலை வச்சு கூட படுத்து போதும். வேலையே தீர மாட்டேங்குது. போய் அப்படியே ஹாயா எங்காலும் உட்காந்துக்கிறா. கரெக்டாக இந்த நேரத்துக்கு கணக்க வாரா. நான் என்னதான் பண்ணிச்சா வர்றதுன்னு தெரியல. கவிதா, கவிதா,
ஏனுங்கம்மா, எதுக்குங்கம்மா இப்படி கத்துறீங்க?
ஏம்மா எப்படிம்மா சாப்பிட்ற நேரம் பார்த்து கணக்க வந்துடுற, வேலை நேரம் ஓடி போயிடுற.
பசிக்குது, அதனால கரெக்டா வர்றேன்.
சரி, பிரிட்ஜில் மொட்டு வச்சிருக்கிற எடுத்துக்கிட்டு வா.
மொட்டா?
ஆமாம்,
சரி, சமைக்கிறேன், இந்த வேலை செய்யறீங்க, மொட்டு கேக்குறீங்க.
தலையில வச்சுக்கிட்டு போடா. கல்யாணத்துக்கு போற மொட்டை எடுத்து தலையில வச்சுக்கிட்டு போற, அது போய் எடுத்துக்கிட்டு வா.
சரி, நான் எனக்கு என்ன, நான் எடுத்துட்டு வரேன். வேலை செய்ய சொன்னா இப்பதான் மொட்டும் பூவும்.
எடுத்துக்கிட்டு வா.
நான் என்ன பண்றது?
மொட்டை கொண்டுக்கிட்டு வரலன்னா எனக்கு முதுகு பிரிஞ்சு போயிடாமா. அப்புறம் பார்த்துக்கோ, பொழுதா பொழுதுக்கு நான் இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கிறது.
அம்மா, மொட்டா இல்ல, எல்லாமே விரிஞ்சு போச்சு, என்ன பண்றது?
மொட்டை எடுத்துட்டு வர சொன்னா இதை கொண்டுக்கிட்டு வரையா?
நீங்க தானே மொட்டு கொண்டு வர சொன்னீங்க. மொட்டா இல்ல, எல்லாமே விரிஞ்சு போச்சு. நான் என்ன பண்ணிட்டோம்? எல்லாம் உதிர்ந்து கூட போச்சு. இது பாருங்க, மனோரஞ்சிதம் இருந்தது, எல்லாமே உதிர்ந்து போச்சு. மொட்டாவே இல்ல. இங்க பாருங்க, மனோரஞ்சிதம் எல்லாம் உதிர்ந்து போச்சு.
என்ன இது எங்காலும் கண்டிருக்கிறோமா நாட்டில்?
நீங்க தான் மொட்டை எடுத்துட்டு வா, மொட்டை எடுத்துட்டு வா. மொட்டை இல்லாததுக்கு நான் என்னமோ பண்ணிட்டு எல்லாமே விரிஞ்சு போச்சு. நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நேத்தே மொட்டு பறிச்சு வச்சிருப்பேன்.
இப்போ கண்டிப்பாக போய் நான் மொட்டை எடுத்துட்டு வந்துட்டேன்னா,
மொட்டு தான் இல்லைன்னு சொல்றேன்ல, இல்லாத செடியில போய் பறிச்சுட்டு வரட்டுமா?
மொட்டை நான் இப்போ பிரிச்சுட்டு போய் எடுத்துட்டு வருவேன். மொட்டை எடுத்துட்டு வந்து நான் முதுகு பிரிச்சு போயிடாமா.
சரி, போய் எடுத்துட்டு வாங்க.
நாயா என்ன அநியாயமா இருக்குது! எத்தனை நாளைக்கு தான் இந்த தொந்தரவு உனக்கு?
என்னமோ எங்கேயோ கொண்டு ஒளி பாருங்க, நீங்க எல்லாமே விரிஞ்சு கிடக்குது. அது சாமி பூ தான் இருக்கு. இந்த பூ எல்லாமே உதிர்ந்து போச்சு. மொட்டு மொட்டுன்னு நான் இல்லாத மொட்டை எங்க போய் காமிக்கிட்டோம்? மொட்டு மொட்டுங்குது.
இது என்னது? இது என்னன்னு கேட்டேன்.
ஏம்மா, இது பேரு மொட்டா?
பின்ன இது என்னன்னு சொல்றது?
அம்மா, இதுக்கு பேரு முட்டைங்கம்மா.
நாங்க சொல்றது மொட்டுன்னு தான் சொல்லுவோம். எங்க ஐயா, எங்க ஆயா, எங்க அப்பத்தா எல்லாருமே கோழி மொட்டுட்டு சொல்லுவாரு, கோழி மொட்டுட்டு சொல்லுவாருன்னு சொல்லுவாங்க. முட்டை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் மொட்டுன்னு மொட்டை எடுத்தா, மொட்டை எடுத்தா, மொட்டை கோழி அங்கிட்டு இருக்குது இங்கிட்டு இருக்குதும்பாங்க. இப்போ மொட்டை எடுத்துக்கிட்டு வான்னு சொன்னா தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது, வேக வைக்கலாம்னு சொன்னா நீ செடியில் போய் பூ பறிச்சுக்கிட்டு வாரே, அதை திங்கலாமா?
நீங்க என்ன சொன்னீங்க? தலையில வைக்கிற மொட்டு அப்படின்னீங்க.
ஆமா, மொட்டுனா இல்லைன்னு சொன்னா அதுக்கு தலையில வைக்கிற மொட்டுன்னு சொன்னேன்.
நீங்க புதுசு புதுசா கண்டுபிடிச்சா நான் என்ன பண்றது?
அப்படியே போட்டு உடைக்கட்டுமா மண்டையில? அப்ப தெரியுமில்ல.
எனக்கு தெரிஞ்ச என்ன மொட்டு
ஆளை பாரு, போட்டு வச்சா திம்ப நல்லா.
நல்லா அப்படி போடுங்க, ஆம்லேட்டாவது போட்டு தின்னுக்கிறேன். உங்ககிட்ட எல்லாம் போய் எதையாவது வாங்கி தின்னா இப்படித்தான் இருக்கும். மொட்டு வேணா நீங்களே போய் எடுக்க வேண்டியதானே, என்னையே உசுர வாங்குறீங்க.